Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை யோவான் பதினைந்து பதினாறு. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் நினைப்பீர்கள் நான் தேவனை தேடிப்போனேன், அவரை தெரிந்து கொண்டேன், ஆனால் தேவன் என் ஜெபத்தை கேட்கிறதில்லை, என் ஜெபத்திற்கு பதில் தருகிறதில்லை என்று நினைக்கிறீர்களா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நீங்கள் தேவனை தெரிந்து கொள்ளவில்லை, தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் கஷ்டத்தில் இருப்பீர்கள், நீங்கள் உபத்திரவத்தில் இருப்பீர்கள், நீங்கள் சிறுமைப்பட்டவர்களாய் ஏழையாய் இருப்பீர்கள் என்றுதான் சகலத்துக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வந்தார். தேவன் சொல்கிறார், நான் உங்களை தாயின் வயிற்றில் உருவாவதற்கு முன்னமே தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். அவருக்கு தெரியும் உங்களுக்கு என்னென்ன தேவை என்று. நீங்கள் தேவனிடம் கேட்கிறதெல்லாம் நிறைவேற என்ன பண்ண வேண்டும்? தேவ சமூகத்தில் அமர்ந்து அவரோடு பேச வேண்டும். அப்போதுதான் நீங்கள் கேட்கிறதை தருவார். அவருடைய வல்லமைகளையும் அபிஷேகத்தையும் ஆவியின் வரங்களையும் தருவார். இதற்கு நீங்கள் பண்ண வேண்டியது தேவனுக்கு கனி கொடுக்க வேண்டும். இப்போது ஒரு செடிக்கு தண்ணீர் ஊற்றி அதற்கு தேவையானதை தரும்போதுதான் அது வளர்ந்து கனிகளை கொடுக்கும். அதுபோலதான் நாம் தேவனிடம் ஆவியின் வரங்களை பெற்றுக்கொண்டு தேவனுக்கு கனி கொடுக்க வேண்டும். அப்போது நீங்கள் தேவனுடைய நாமத்தினால் எதை கேட்கிறீர்களோ அதை நிச்சயமாக பெற்றுக்கொள்வீர்கள். ஆமேன்.